அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு 27ஆம் தேதி, நவம்பர் 27ஆம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் நவம்பர் 27ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். மீன ராசியினருக்கு இதுவரை 8ஆம் இடமாகிய அஸ்தமத்தில் இருந்து கஷ்டங்களை கொடுத்தவர், செலவினை கொடுத்தவர், கடன் தொந்தரவை கொடுத்தவர் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானம் செல்கிறார். தெளிவும் நம்பிக்கையும் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு உச்ச குருவின் வக்கர பார்வை உள்ளது. குரு தனது 9ஆம் பார்வையால் மீன ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு மிக சாதகம். ஜனனகால ஜாதகத்தில் தசா புக்திகள் சாதகமாக இருந்தால் தங்களுடைய ஜென்ம சனியால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. வீடு மனை வாங்கும் சிந்தனை மேலோங்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்குவீர். விடாமுயற்சி ஒன்றே வெற்றி தரும். சில நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கும். தகப்பனார் வழியில் ஆதரவு அனுகூலம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் மலமளவென நடக்கும். புத்திசாலித்தனம் ஆரோக்கியம் மேம்படும். கலைத்துறை அன்பர்களுக்கு அபரிமிதமான வருமானம். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர், வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள், நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு பட தயாரிப்புக்கு தேவையான பண உதவிகள் தாராளமாக தங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏற்கனவே அஷ்டமத்தில் 8ஆம் இடத்தில் இருந்த சுக்கிரன் வண்டி வாகனத்தில் அடிக்கடி செலவு வைத்திருப்பார். தற்சமயம் புது வாகனங்களை வாங்கலாம். கலை நிகழ்ச்சிகள் நடத்த வெளிநாடு செல்வதால் வருமானம் உயரும். பழைய கடன்கள் அனைத்தும் அடைபடும். அரசியல் துறை அன்பர்களுக்கு கட்சிக்குள் இதுவரை மறுக்கப்பட்டு வந்த புது பதவிகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகளை உயர்மட்ட தலைவர்கள் வரவேற்பர், ஏற்றுக்கொள்வர். மக்களிடையே புகழும் செல்வாக்கும் பெருகும்.
தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் பெண்களுக்கு நடைபெறும். மனதிற்கு பிடித்த வரன் அமையும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லையே என்ற பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பண வரவு கூடுவதால் வீட்டில் இல்லறத்தில் நிம்மதி நிலவும். சிலர் நகை சீட்டு, ஏல சீட்டு போன்றவற்றில் பங்கு பெறலாம். அடுத்து சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு நன்மைகள் பெருகும். பியூட்டி பார்லர் லைனில் உள்ளவர்களுக்கு வருமானம் பெருகும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டுமே தங்களுக்கு பாதிப்பு. அப்படிப்பட்டவர்கள் கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சிவன் கோயிலில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.